மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள்.
வணக்கம். தோமையார்புரம் கடல் அரிப்பினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியானதால் தமிழக மீனவர்களின் பொதுநல அமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருநெல்வேலி மாவட்டம் தோமையார்புரம் கடல் அரிப்பினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளதை சுட்டிக்காட்டி தமிழக மீனவர்களின் பொதுநல அமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி பரிந்துரையின்படி திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கிளிண்டன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தி பல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. அதில் எங்களின் மீன்பிடி உரிமைகளை பறிக்காதே, மீனவர் பிரச்சினையில் தலையிடு, கடலரிப்பை தடுக்க நடவடிக்கை எடு, தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும், எங்கள் வாழ்வுரிமையை காத்திடு. திருநெல்வேலி மாவட்டம் தோமையார்புரம் கடலரிப்பினால் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறோம். தூண்டில் வளைவு அமைக்க அரசியல் தலைவர்களை நாடி போய் பலமுறை மனு கொடுத்துட்டோம். அரசு அதிகாரிகளிடம், கலெக்டரிடம் மனு கொடுத்து விட்டோம். எத்தனை மனுதான் கொடுக்க வேண்டும்? தூண்டில் வளைவையும் அமைக்காத பட்சத்தில் தோமையார்புரம் படத்தில் வரும் அத்திப்பட்டு கிராமம் போல் எங்கள் கிராமமும் சில வருடங்களில் காணாமல் போய்விடும் என்ற மனக்குமுறல் எங்களுக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழக அரசு உடனடியாக தூண்டில் வளைவு அமைத்து கொடுத்திட வேண்டுமென போராட்டத்தின் மூலம் அறிவுறுத்தினர். செய்திகளுக்காக கன்னியாகுமரி செய்தியாளர் நாராயணகுமார். நன்றி.
தமிழக மீனவ பொதுநல அமைப்பு சார்பாக
இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள் நிறைய பேர் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டாங்க, அப்படிதானே? பள்ளிக்கூடம் என்பது என்ன?
தோமையார்புரத்தில் நடக்கும் மீனவருக்கான பிரச்சனை, மீனவர்களுக்கான பிரச்சனை தூண்டில் பாலம் அமைப்பதற்கு கண் அதை கோரிக்கையை வச்சு அதை நிறைவேற்றுறதுக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்களும் ஒத்துழைப்பு செய்ய வந்திருக்கிறோம்.
ஏன் படிக்கணும்? கொஞ்சம் பேர் போயிருக்காங்க கல்லூரிக்கு, ஒரு சிலர் போயிருக்காங்க. வாழ்க்கையை பற்றி படிக்காம பள்ளிக்கூடம் எதுக்கு?
இந்த தோமையார்புரம் கடக் மீனவ கடற்கரை கிராமத்தில் நாங்கள் நேரில் வந்து பார்க்கும்போது மிக மோசமாக இருக்கு.
இன்னைக்கு அமித் வந்து பேட்டி கொடுக்குறான், அப்படிதானே? அவன் உண்மை தைரியமா தான் இருக்கான். கல்வி எங்க நடக்கு பார்த்தீங்களா?
இதை கண்டிப்பாக மீனவர் தொழில் செய்ய கண்டிப்பாக நாட்டுப்படகால முடியாது.
இன்னைக்கு கல்வி என்ன செஞ்சுட்டாங்க? நாலு அறைக்குள்ள கற்பது அப்படின்னு சொல்லி கொடுத்தான்.
பெரிய பெரிய மோசமான ஆக்ரோஷமான பாறைகளும் அந்த கடற்கரையோட அமைப்பே ஒரு படுகுழி போல கீழே இருக்கு.
நாலு அறைக்குள்ள ஒரு அஞ்சு புத்தகம் உட்காந்து இதை படிச்சு எப்படியே எழுது, வாந்தி எடு, நான் சொல்றத அப்படியே இதுல எழுதித்தான் அதுக்கு மார்க் போடுறது, மார்க் போடுறது, நான் திருத்தாமலே மார்க் போடுறது.
இதுல போட்டை இறக்கி அவங்க தொழில் செய்யறதுக்கு கண்டிப்பாக முடியாது. பாவம் அந்த மக்கள் மிக சிரமத்தில் தான் இதுல இதுவரைக்கும் அவங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் கல்வி அப்படிங்கிறான். இல்ல, வாழ்க்கையை சந்திப்பதற்கு, எதிர்கொள்வதற்கு, போராடுவதை கற்றுக் கொடுப்பதுதான் கல்வி.
நாங்கள் நேரில் வந்து பார்த்ததுனால அவங்களோட கஷ்டம் வேதனை புரிகிறது. இந்த இதுல அர நம்மளோட மீனவ பொதுநல அமைப்பு சார்பாக இதை எந்த அளவுக்கு நமக்கு முயற்சி செய்து இவங்களுக்கு அந்த தூண்டில் பாலம் அமைக்க அமைப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருந்து கண்ணசராமல் இதை நிறைவேற்றி கொடுக்க எந்த அளவு பாடுபட முடியுமோ நம்ம மீனவ அமைப்பு சார்பாக, பொதுநல அமைப்பு சார்பாக கண்டிப்பாக இதை நிறைவேற்றி கொடுக்க நமக்கு முடிஞ்ச அளவுக்கு பாடுபடுவோம்.
பவுலோ ஃப்ரைரே அப்படிங்கிற ஒரு கல்வியாளர், அவங்க என்ன அறிவொளி இயக்கத்தை, அறிவொளி இயக்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? படிக்க பெரியவர்களுக்கு முதியவர் கல்வி எல்லாம் கற்றுக் கொடுத்தது, அதை கண்டுபிடிச்சது அவர் தான். அவர் அழகாக சொல்லுவார், கல்வினா என்ன அப்படின்னா ஒரு பிரச்சனையை கொடுத்துடலாம் ஸ்டூடெண்ட் கிட்ட, ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனையை எப்படி அவர்கள்